Hello friends, welcome back to Sarbath kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்றைக்கி வந்து கருணைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கருணைக்கிழங்கு வறுவல் வந்து டேஸ்ட் வந்து அப்படியே மீன் வறுவல் மாதிரியே இருக்குங்க. இந்த கருணைக்கிழங்கு recipe பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருணைக்கிழங்கு வறுவல் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கால் கிலோ கருணைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேங்க. கருணைக்கிழங்கு கட் பண்ணும் பொழுது லைட்டாக ஒரு அரிக்கிற தன்மை இருக்குங்க. ஸோ அதனால நீங்கள் லைட்டாக எண்ணெயை தடவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சைஸஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்பவும் திக்காக இல்லை, ரொம்பவும் தின்னாகவும் இல்லை. ஸோ ஒரு நார்மல் சைஸுக்கு ஸ்லைசஸாக போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு குக்கரை போட்டுக்கோங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கருணைக்கிழங்கை போட்டுட்டு கருணைக்கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கு அரை ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கருணைக்கிழங்கு வந்து நல்லாவே வெந்திருக்குங்க, ரொம்ப குழையக்கூடாது. ஸோ இப்போ இதை வந்து தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சிங் பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு table spoon Kashmir chilli powder, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி பவுடர், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் சோம்புத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு பல் பூண்டை நல்லா நசுக்கி சேர்த்துக்கோங்க. வாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு திக்கான புளிக்கரைசல் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தண்ணி பத்தலை அப்படின்னா லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ மசாலாலாம் சூப்பராக மிக்ஸ் ஆகி ரெடியாக இருக்குங்க. இப்போ வேக வச்சு வச்சுருந்த கருணைக்கிழங்கு எடுத்து ஒரு ஒரு பீசஸாக அந்த மசாலாவை அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா கருணைக்கிழங்குலையும் இந்த மசாலாலாம் சூப்பராக அப்ளை பண்ணியாச்சுங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க. இப்போ அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அடுப்பை பற்ற வச்சு ஒரு தோசைக்கல்லை போட்டுக்கோங்க. அதில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த கருணைக்கிழங்கை அதில் போட்டுக்கோங்க. இப்போ எல்லா கருணைக்கிழங்கையும் போட்டாச்சுங்க. இப்போ ஒரு ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எல்லாமே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக் ஆகட்டுங்க. குக் ஆனதுக்கப்புறம் ஒரு சைடு நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடியே நமக்கு வந்து பாயில் பண்ணி தான் வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப அதிகமாக வேகணும்னு அவசியமே இல்லை. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சுங்க. இன்னொரு சைடுமே நல்லா திருப்பி போட்டு நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டுங்க. பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு சூப்பரான கருணைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிட்டுங்க. வாங்க இப்போ இதை பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு அட்டகாசமான கருணைக்கிழங்கு வறுவல் செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. இது பார்க்குறதுக்கு அப்படியே மீன் வறுவல் மாதிரி இருக்குங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கருணைக்கிழங்கு வறுவல் கூட சாம்பார், மோர் குழம்பு, ரசம் எல்லாத்துக்கூடையும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் இதை சாப்பிட்லாம். சும்மாவே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.